ஆண்டவர் கிருபையாய் நம்மளை நான்கு மாதம் முடித்து இந்த ஐந்தாவது மாதத்தை கர்த்தர் நமக்கு காண பண்ணியிருக்கிறார். எல்லா துதி கன மகிமை ஆண்டவருக்கே நாம் செலுத்துவோம். ஒவ்வொரு நாட்களிலும் நம்மளை சுகத்தோட பலத்தோட ஆரோக்கியத்தோட தேவன் நம்மை நடத்தி வருகிறது பெரிய கிருபை. நாம் நிற்கிறதும் நிர்மூலமாகாது இருக்கிறதும் அவருடைய கிருபை என்று வாசிக்கிறோம். இந்த ஐந்தாவது மாதத்துல ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன? சங்கீதம் எண்பத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் பத்திலிருந்து பதினாறு வசனம் வரைக்கும் நீங்க வாசித்தா சில வார்த்தைகள் எனக்குள்ள தொடப்பட்ட ஒரு வார்த்தைகளை ஆவியானவர் என்னை நடத்தின அந்த வார்த்தைகளை உங்களுக்கு நமக்கு அது ஒரு பிரயோஜனமா ஆசீர்வாதமா இந்த மாதத்துல தேவன் தரப்போகிறார். பத்தாம் வசனத்திலிருந்து, உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே, உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் நிரப்புவேன். ரெண்டாவது வார்த்தை நீங்க வாசித்தீங்கன்னா பதினான்காம் வசனத்துல, நான் சீக்கிரத்தில் அவர்கள் எதிராளிகளை தாழ்த்துவேன் தாழ்த்துவேன். மூன்றாவது சொல்லுகிறார், என் கையை அவர்கள் சத்துருக்களுக்கு விரோதமாக திருப்புவேன் திருப்புவேன். அப்பொழுது கர்த்தரை பகைக்கிறவர்கள் அவருக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்களுடைய காலம் என்றென்றைக்கும் இருக்கும். அடக்குவேன், கர்த்தர் அடக்குவேன். பதினாறாம் வசனத்துல பாருங்க, உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பேன். கடைசியா சொல்லுகிறார், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தி ஆக்குவேன். இந்த மாதம் நிரப்பி ஆண்டவர் திருப்தி ஆக்குகிறார். நிரப்ப போறாரு, அதே நேரம் திருப்தி ஆக்க போகிறார். நிரம்பி திருப்தியான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் இந்த மாதம் நமக்கு தரப்போகிறார்.